Hi friends, welcome to Murugamma samayal. இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மைசூர் பருப்பு. இதில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பார். இப்போ இது வந்து கழுவிக்கலாம். இதில் நீங்கள் துவரம் பருப்பு கூட போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கழுவிக்கலாம். கழுவியாச்சு. இப்போ இதுக்கு வந்து 4 பச்சை மிளகா, 2 வெங்காயம், தக்காளி ஒரு 3 கட் பண்ணி வச்சுக்கிட்டு இது போட்டுக்கலாம். இதில் பூண்டு ஒரு 10 பல்லு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இது வந்து 2 விசில் வந்தால் போதும். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ 2 விசில் வந்தாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா வெந்திருக்குது. இந்த பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான் 2 விசில் போதும் அணிந்து. இப்போ இது நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து இட்லிக்கு செய்கிறதுனால கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து சாம்பார் தூள், மிளகாத்தூள் எல்லாம் எதுவும் போடுறதில்ல. ஒன்லி பச்சை மிளகா மட்டும்தான். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. நல்லா ஒரு கொதி வந்தால் போதும், இறக்கிடலாம். இது வந்து தேங்காய் துருவல். இது வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா போடாதீங்க. இது நல்லா ஒரு கொதி வரணும். இப்போ நல்லா கொதிச்சாச்சு. இறக்கிட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து வடகம் நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இது போட்டு தாளிச்சிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போட்டு தாளிச்சாக்க. இது இல்லைனாக்கா நீங்கள் வெங்காயம், கடுகு, கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த வடகம் போட்டு தாளிச்சாலே குழம்பு ரொம்ப வாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இருந்தால் போதும். இது குழம்புல ஊற்றிக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு.